கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் உங்கள் வழிகளில் அவர் பிரியமாயிருக்கிறார். நீங்க போற வழியிலெல்லாம் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் உங்களை நேசித்திருக்கிறார். அதான் உண்மை. பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி மூணாவது வசனம் பாருங்க. நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழிகளின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அப்போ உங்களை நல்ல மனுஷனாய் அவர் உங்க பக்கத்துல வந்துட்டார். நீங்க போற பாதையில பிரியமா இருக்கிறார். பென்யமீன் மேல கர்த்தர் பிரியமா இருந்ததுனால சொல்ல, அவன் எல்லைக்குள்ளே தங்கி இருப்பேன், உன் வீட்டுக்குள்ள தங்கி இருப்பேன். உங்க மேல பிரியமா இருந்தால் தானியேல்ட்ட என்ன சொன்னார்? உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உங்க வேண்டுதல் கேட்கப்படுகிறது. இது மட்டும் இல்லை, நிறைய சொல்லி இருக்கிறார். அவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பதால் நீங்கள் கால் தடுமாறி கீழே விழ போனாலும் கர்த்தர் தன்னுடைய வலது கரத்தை அப்படி உள்ள கொடுத்து உங்களை அப்படியே தூக்கி நிறுத்திடுவார். அதான் அந்த வசனம். நான் நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, தமது கையினால் உங்களை அப்படி செல்ல பிள்ளையே அப்படி வான்னு சொல்லி தூக்கி அணைத்துக் கொள்ளுவார். அணைத்துக் கொள்ளும் இயேசு. கவலையப்படாதுங்க. அழகா சொல்றார், நான் இளைஞனா இருந்தேன், முதிர்வு நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் பிள்ளைகள் கஷ்டப்பட்டதை பார்க்கல. உங்க பிள்ளைகள் கஷ்டப்படுவதை, நீங்க கஷ்டப்படுவதை நம்ம ஆண்டவர் அவர் விரும்பவே இல்லை. ஏன்னா உங்க மேல் பிரியமா இருக்கிறார். அதனால உங்களுக்கு எப்போதும் சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலுல சொல்றார், உங்க மேல பிரியமா இருப்பதால் உங்கள் இருதயத்தின் வேண்டுதலை எல்லாம் அவர் உங்களுக்கு அருள் செய்வார், அது கிடைக்க பண்ணுவாராம். சங்கீதம் அதே அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, அவர் உங்கள் மேல் பிரியமா இருக்கிறதால் இதிலே சொல்றார், அவருடைய வழியில் பிரியமா இருக்கிறேன். இங்கே தான் சொல்றார், உன் வழியை கர்த்தருக்கு சொல்லிட்டியா? திட்டம் பண்ணிட்டீங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டீங்களா? காலையில குடும்ப ஜெபத்துல, ஏசப்பா இன்னைக்கு இந்த இடத்துக்கு போறேன், இந்த இடத்த வாய்க்க பண்ணுங்க, ஏசப்பா இன்னைக்கு இந்த நபரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டா அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபதுல சொல்லுவார். அன்பான இது ரொம்ப எக்ஸலண்ட். வழிகளில் உங்களை பாதுகாக்கவும் ஆயத்தம் பண்ணப்பட்ட ஸ்தானம். ஒரு திட்டம் பண்ணிட்டுங்க, இந்த நபரை பார்க்க போறீங்க, கலெக்டர் அலுவலகத்துல பார்க்க போவீங்க, ஏதோ அந்த காரியம் உங்களுக்கு வாய்க்கும். எலியேசர்ட்ட சொன்ன உடனே அந்த திருமண காரியம் வாய்க்க பண்ணாரே, அந்த தேவன் உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய தடைப்பட்ட காரியம் நடைபெறும். தீராத வருடங்களாக நாட்களாக முப்பத்தெட்டு வருஷமாய் கடந்தவனை அப்படி தூக்கி நிறுத்தினாரே, அப்படி கூனி போன வாழ்வை தொட்டாரே, பதினெட்டு வருடம் நிமித்தாரே, வருடங்களாய் நாட்களாய் நடக்காதது நடக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க எங்க மேல பிரியம் வைத்தது, என்னுடைய காரியத்தை வாய்க்க பண்ணதுக்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.